ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். மீன ராசியின் அதிபதி குரு பகவான். நீங்கள் நல்லொழுக்கம் நடத்தை கொண்டவர். எல்லா விஷயத்திலும் திறமையாக யோசித்து செயல்படுவீர்கள். பிறருக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எந்த ஒரு செயலையும் கஷ்டம் என்னால் முடியாது என்று சொல்ல மாட்டீர்கள். உங்கள் யோசனைகள் வித்தியாசமாகவும் செயல்கள் ஆச்சரியப்பட வைப்பதாகவும் இருக்கும். அன்பும் பொறுமையும் கலந்து செயல்படுபவர் நீங்கள். மீன ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலும் நன்மை பெற வியாழக்கிழமைகளில் நவக்கிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு கருப்பு சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களின் பிரார்த்தனைகள் விரைவில் நடக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் குருவே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். மேலும் கந்த சஷ்டி அன்று மஞ்சள் அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் பொருளாதாரத்தில் மேன்மை உண்டாகும். இந்த ஐப்பசி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வை மற்றும் செவ்வாயின் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக அமைகிறது. குருவின் பார்வை மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவருடைய பார்வை உங்கள் ராசியில் பதிகிறதுனால மகிழ்ச்சியும் மனநிறைவும் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி பாதை தான். குருவின் பார்வை சிறப்பான முன்னேற்றத்தை தரும். சேமிப்புகள் கரைந்து போனது என்று கவலைப்பட்டவர்களுக்கு அதை ஈடுகட்டும் வகையில் பல வாய்ப்புகள் வந்து சேரும். இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் கூட இப்பொழுது தானாக நடக்கும். துணிவும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களது திறமைக்குரிய நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் எடுக்கும் விடாமுயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தரும். திருமணம் தள்ளி போனவர்களுக்கு இப்போ திருமணம் நடக்கக்கூடிய பத்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாற்றம். செவ்வாய் விருச்சக ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு வருவதால் எல்லா விதத்திலும் நன்மைகளை தருவார். பெற்றோர் வழியில் நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பேச்சாற்றல் மிக்கவர் ஒருவர் உங்களுக்கு பின்னணியில் இருந்து பக்கபலமாக இருப்பார். விலகி சென்று போன உடன்பிறப்புகள் விரும்பி வந்து சேர்வார்கள். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்ச்சியடைய போகிறீர்கள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தம் உண்டாகும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லும் முயற்சி கைகூடும். பாக பிரிவினை போன்ற விஷயங்கள் சுமூகமாக நடக்கும்.
பதினேழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் யோகம். சுக்கிரன் அஷ்டமத்திற்கு வருவதால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் வருகிறது. பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு தள்ளி போன விஷயம் தானாக வந்து சேரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடையக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் பதவி பெறப்போகிறீர்கள். கலைஞர்களுக்கும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி பாதை உண்டாகும். பெண்களுக்கு பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். நல்ல காரியம் உங்கள் இல்லத்தில் நடக்கும். கவனிக்க வேண்டியவை: விரய செலவு. மாதம் முழுவதும் விரயஸ்தானத்தில் பனிரெண்டாம் இடத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். விரயாதிபதி சனி பகவானை வக்ரம் செய்வதால் எதிர்பாராத விரயங்கள் வரலாம். பணம் வரும், அதே வேகத்தில் செலவும் வரும். அதை சுப விரயமாக வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதில் மாற்றிக்கொள்வது நல்லது. அலைச்சல் இருக்கும். ஆதாயத்தை சரியாக பயன்படுத்த. சுக்கிரன் அஷ்டமத்தில். ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகம். அவர் அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கும் நேரம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக ஆகிவிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஜீரண தொல்லை, திடீர் சிறு பாதிப்பு வந்து. மீன ராசி அன்பர்களே, குரு பகவானின் அருளாலும் லட்சுமி நரசிம்மர் மற்றும் மகாலிங்கேஸ்வரரின் அருளாலும் எல்லா வகையிலும் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க வரக்கூடிய வாய்ப்புகளை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்க ஓம் குருவே போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.